ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 23, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்கள் செயல்கள் மோசமாக இருந்தால், உங்கள் எண்ணங்கள் தீயதாக இருந்தால், நீங்கள் தவறான கருத்துக்களை போதிப்பதாக இருந்தால், நீங்கள் இறைவனின் தூதர்கள் என்று சொல்லிக்கொள்ள உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. அத்தகைய நபர்களை சாத்தானின் கையாட்கள் என்றே அழைக்க முடியும். இன்று முதல் இறைவனின் தூதர்களாக தெய்வீகத்தின் அடையாளமான பரிசுத்தம், சத்தியம், பிரேமை ஆகியவற்றை நீங்கள் உலகிற்கு எடுத்துக்காட்ட வேண்டும். நீங்கள் பரிசுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் வாழும்போது இறைவனின் மகன்கள் என்று உங்களை கருதுவதற்கு நீங்கள் தகுதி படைத்தவர்களாக ஆகிறீர்கள். இறைவன் பிரேமையின் திருவுருவம். இறைவனின் இலக்கணமாக இருக்கும் பிரேமைக்கு மாறாக நீங்கள் எதையும் செய்யக்கூடாது. உங்களை இறைவனின் மகன்கள் என்ற தகுதிக்கு ஏற்றவர்களாக ஆக்கும் நற்குணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பைபிளில் இயேசு தம் சீடர்களின் பாதங்களை கழுவியதாக சொல்லப்பட்டுள்ளது. ஏன் அவ்வாறு செய்கிறார் என்று சீடர்கள் இயேசுவிடம் கேட்டபோது, உங்களுடைய சேவகனாக நான் உங்கள் பாதங்களை கழுவுகிறேன், அதனால் நீங்கள் உலகிற்கு சேவை செய்ய கற்றுக்கொள்ளலாம் என்று பதிலளித்தார். ஒவ்வொரு மனிதனும் முதலில் இறைவனின் தூதனே. அவன் ஒரு தூதனாக தனது கடமைகளை நிறைவேற்றும் போது தான் இறைவனின் மகன் என்பதை உணர்ந்து பின்னர் தெய்வீகத்துடனான ஏகத்துவத்தை அடைகிறான். தெய்வீக அருளுரை, டிசம்பர் 25, 1984. நீங்கள் யாருக்கு சேவை செய்தாலும் இறைவனுக்கே சேவை செய்கிறீர்கள் என்பது நினைவிருக்கட்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.